வணக்கம். பிடி நியூஸ் 24 செய்தி சேனலுக்காக செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்திலிருந்து தண்டலம் செல்லும் சாலை ஏவிஎம் திருமணம் மண்டபம் பக்கத்தில் புத்தம்புது பொலிவுடன் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், அதற்கான சத்தான உணவுப் பொருட்கள் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டதை இன்று ஹைலான் ஹெல்த் கேர் சென்டர் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த சென்டரின் முக்கிய நோக்கமே மக்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், இயற்கையை போற்றி இயற்கையை பாதுகாத்து இயற்கை பொருளை நன்றாக உணவருந்தி நாம் நலமுடன் வாழ வேண்டும் என்பதற்காக ஹைலான் ஹெல்த் கேர் சென்டர் இன்று திறப்பு விழா நடைபெற்றது. அந்த செய்தி முழு தொகுப்பையும் இந்த தொகுப்பில் காணலாம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடையில் இருந்து தண்டலம் செல்லும் சாலை ஏவிஎம் திருமண மண்டபம் அருகில் எஸ்எம்கே நகரில் ஐலான் ஹெல்த் கேர் சென்டர் இன்று 9/11/2025 தேதியில் திறப்பு விழா நடைபெற்றது. திரு லட்சுமி பிரியா சிவகுமார் இவர்கள் தலைமையில் இந்த ஆரோக்கிய ஹெல்த் சென்டர் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஏ குணசேகர் அவர்கள், எஸ் சுதாகர் அவர்கள், திரு கோவிந்தன் அவர்கள், கே எம் பாலு அவர்கள், திரு விமல்ஜி நந்தகுமார் அவர்கள், திரு ஏ எம் உதயசங்கர் கலந்து கொண்டு இந்த ஹெல்த் கேர் சென்டரை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். முன்னதாக திருமதி லட்சுமி பிரியா சிவகுமார் அவர்கள் வருகை புரிந்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் சிறப்புகள் செய்து வரவேற்று சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வருகை புரிந்த அனைவருக்கும் மரியாதை செய்தார்கள். அதைத் தொடர்ந்து இந்த ஹைலான் ஹேர் ஹெல்த் சென்டர் திறந்து வைத்து வருகை புரிந்த விருந்தினர்கள் இயற்கையோடு நாம் சேர்ந்து வாழ வேண்டும், இறைவன் நமக்கு கொடுத்த இயற்கை பொருட்களை எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் பக்குவப்படுத்தி உண்ண வேண்டும், அப்பொழுதுதான் உடல் உறுப்புகள் தன்னுடைய பணிகளை சீரும் சிறப்போடு செயல்பட்டு நம்மை ஆரோக்கியமாக வாழ வைத்து அடுத்த தலைமுறைக்கும் நம்மளை அழைத்து சென்று அடுத்த தலைமுறையையும் இப்படிதான் வாழ வேண்டும் என்று எடுத்து சொல்வதற்காக இயற்கையை நாம் போற்றி வணங்கி கலப்படம் இல்லாத உணவுகளை உண்ண வேண்டும் என்று வாழ்த்தியதோடு வாழ்த்தி பேசினார்கள். அரங்கத்திற்கு உள்ளே இயற்கையாக உருவாக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டு வருகை புரிந்த விருந்தினர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் அனைவரும் அந்த இயற்கையின் உருவாக்கப்பட்ட உணவுகளை எல்லாம் பொருட்களை எல்லாம் பார்வையிட்டார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.
மேலும் இந்த ஹைலான் ஹெல்த் கேர் சென்டரில் விற்பனை செய்யப்படுகின்ற இயற்கை சார்ந்த பொருட்களை நாம் வாங்கி உண்ணும் பொழுது நம் உடலில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தையின்மை, மாதவிடாய் பிரச்சனை, தைராய்டு, நரம்பு சுருட்டு, ஒற்றை தலைவலி, நரம்பு தளர்ச்சி, முடி உதிர்தல், பசி இன்மை, மற்றும் மன அழுத்தம், மூலம், இருதய நோய் போன்ற 30க்கும் மேற்பட்ட மனித உடலில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்த்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தகுந்த அனைத்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பொருள் இங்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதனை வாங்கி பருகி பாருங்கள், உண்ணு பாருங்கள், உங்களுடைய மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும் என்று திருமதி இந்த சென்டரின் விற்பனையாளர்களும் உரிமையாளரும் அவர்களும் தெரிவித்தார்கள். பொதுமக்களே, நீங்களும் வாருங்கள், ஒரு முறை இந்த ஹைலான் ஹெல்த் கேர் சென்டரில் விற்பனை செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்களை வாங்கி உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இது ஒரு சிறந்த ஹெல்த் கேர் சென்டர் என்பதை நிரூபித்து காட்டுவார்கள்.